ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்று உன் varahi உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த செய்தியை இனிமேல் நீ ஒருபொழுதும் மறக்க மாட்டாய். ஏனென்றால் நான் சொல்லும் இந்த நாளில் உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. நீ நம்புனால் நம்பு, இல்லை என்றால் விட்டுவிடு. ஆனால் நடக்கும் என்பது உறுதி. அதனால் உன் தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கை அத்தனை விஷயங்களை நீ செய்ய தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் என் குழந்தை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று செவி கொடுத்து என் குழந்தை உனக்கு நான் காண்பித்திருக்கின்ற தேதியானது அந்த அதிர்ஷ்டம் யோகம் உன் வாழ்க்கையில் அடிக்கும் என்றும் அது எதற்காக வேண்டும் உன் அம்மா நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். தெரிந்து கொண்ட பிறகு நீ மறக்க மாட்டாய் அல்லவா? இந்த தேதியை நிச்சயமாக நம் தாயானவள் சொன்னதில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று நாம் உணர வேண்டும் என்று நீ தெரிந்திருப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் என் குழந்தை நீ நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். உன்னை தேடி தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக கண்டு உன் வராகியானவள் காரணமில்லாமல் இடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழ பழகி கொண்டால் போதும். அம்மா சர்வ நிச்சயமாக அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடத்தி முடிக்காமல் விட்டுவிட மாட்டேன். நான் இருந்து உனக்கு தருவதும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடத்துவது என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்றும் இந்த நிலையில் உனக்கான நம்பிக்கைகளை உன் கையில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். சந்தோஷமான இந்த வாழ்க்கையை நினைத்து என் குழந்தை நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் என்றும் உனக்கு நிலையாக நிற்க வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்கள் எல்லாம் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டு எதற்காக அம்மா இந்த நாளை உனக்கு குறித்து வைத்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக சந்தோஷத்தில் என் குழந்தை குதிக்கத்தான் செய்யும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் இந்த வாழ்க்கை நிறைந்திருக்கின்றது. சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உறுதியாக இருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக உணர வேண்டும். உன்னோடு இந்த varahi இருப்பதை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நாட்களில் எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வரும்பொழுதெல்லாம் என் குழந்தை இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நான் என்ன சொல்கின்றேன் என்பதை நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு உன்னை நல்வழித்து நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை எக்காரணம் கொண்டும் எந்த விஷயங்களையும் நீ விட்டு விடாதே. சரியாக சரியாக ஒவ்வொன்றையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் எனும் பொழுது நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்காமல் போனது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த நாளில், அதாவது நான் குறித்திருக்கின்ற இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் ஒரு யோகம் நடக்கும். உன் இல்லத்தில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். எப்படி என்று யோசிக்கின்றாயா? இத்தனை காலமும் நடத்தி விடாதையா நம் தாயானவள் நடத்திவிடப் போகிறாள் என்று நீ யோசிக்கின்ற குழந்தையாக இருப்பாய். ஆனால் இத்தோடு என் வார்த்தைகளை கேட்பதை நிறுத்திவிடு. ஏன் தெரியுமா? இதற்கு மேலும் இதை நீ கேட்டாயானால் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வது கொஞ்சம் கடினம்தான். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்ன விஷயம் என்பதனை புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினம்தான் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான சந்தர்ப்பத்தையும் நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உனக்கு நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் என் குழந்தை எக்காரணம் கொண்டும் நீ இந்த நல்ல செய்தியை தவிர்த்து விடவும் செய்யாதே, இழந்து விடவும் செய்யாதே. ஏனென்றால் அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருகின்ற நாளில் அதை நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டோமானால் நடப்பது கூட தெரியாமல் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருப்பாய். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது இப்பொழுது வேண்டுமானால் குழப்பமாக இருக்கலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு அம்மா சொன்ன நாளில் சொன்ன விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து விட்டாள் என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்வாய். நான் இருப்பதை உனக்கு உள்ளபடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் உன்னிடத்தில் தெளிவாக தந்து கொண்டிருக்கின்றேன். எதிர்வரக்கூடிய நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். எந்த இடத்தில் தேங்கி நிற்கின்றாயோ, எந்த இடத்தில் நமக்கு நடக்காது என்று நினைக்கின்றாயோ அந்த இடத்தில் அத்தனையும் உன்னை விட்டு செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, இன்று இந்த varahi உன்னோடு இருக்கின்ற இந்த தருணம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற எல்லா விஷயங்களையும் எண்ணி வருத்தப்படாதே. இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ எப்பொழுதும் நினைத்து நினைத்து பெருமை மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டதாக எண்ணி வருத்தம் கண்டதோ அந்த இடத்தில் அம்மா உன்னை நிற்க வைத்து இதுதான் உன் வாழ்க்கை, பற்றிக்கொள் என்று உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீவினைகளும் உன்னை விட்டு நீங்கி உன் இல்லத்தில் நல்ல செய்தி கேட்கப் போகின்றது. உனக்கே உனக்குள் ஒரு தெளிவு கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் எத்தனை குழப்பத்தில் நீ முடிவெடுத்து வந்தாய், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். நாம் நடந்துவிட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவதை விட இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நல்ல விஷயங்களாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்தால் போதும். நிச்சயமாக அத்தனையும் இந்த வாழ்க்கையில் சாத்தியமாக்க முடியும். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக்க முடியும். அதையெல்லாம் செய்ய துணிந்திருக்கின்ற இந்த varahi சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்கும் கலங்கி விடாமல் இருந்து கொண்டு எந்த விஷயத்திற்கும் நீ வருத்தப்படாமல் நல்லபடியாக சென்று கொண்ட இரவு உன் தாயானவள், என் குழந்தை, நான் உன் இல்லத்தில் பல விஷயங்கள் நடத்தி கொடுப்பதாக உனக்கு கொடுத்திருந்த வாக்கினால் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்க சேர்ந்து சேர்ந்து வருகின்ற இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கவில்லை என்றால்தான் என்னவென்று கேட்க வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்ட இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் varahi இடத்தில் இப்பொழுதே உறுதியாக சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பது உனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டால் போதும். இனி அத்தனையும் நினைத்த மாத்திரத்தில் நடத்தி கொடுத்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் இழந்துவிடக்கூடாது என்று உன் varahi அம்மா உன்னிடத்தில் அடிக்கடி சொல்வதற்கு காரணம் உனக்கு இப்பொழுதாவது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அவரவர்கள் தேவைக்கு ஏற்றது போலவும் அவர்களின் மனநிலைக்கு தந்த தகுந்தாற் போலவும் எப்படி ஆட்களையும் தன்னுடைய வேலைகளையும் மாற்றிக் கொள்கின்றார்களோ அதுபோல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.